இந்தாங்க அத்தை கேப்ப ரொட்டி.
என்ன இது?
என்னத்த உடம்பு தான் சரியில்லைன்னு பார்த்தா இப்போ கண்ணும் பீஸ் போயிடுச்சா? இது கேப்ப ரொட்டி, இதை சாப்பிடுங்க. நான் போய் கொஞ்சம் தீபா வீட்டுக்கு உங்க கொழுந்தனார் பொண்டாட்டி அவங்க வீட்டுக்காரரு எல்லாம் வராங்களா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
என்னால் இதெல்லாம் சாப்பிட முடியாது. போய் சூடாக சாப்பாடு செஞ்சு முட்டை வறுத்து அப்புறம் முட்டை ஒரு ஆம்லேட் போட்டு முட்டை ஒன்று வேச்சு எடுத்துட்டா வாயெல்லாம் செத்து போச்சு.
வாய் செத்து போச்சுன்னா எடுத்து அடக்கம் பண்ணுங்க.
என்ன வர வர உனக்கு கொழுப்பு ஜாஸ்தியாக போயிடுச்சா? என்னமோ நாய்க்கு வைக்கிற களி வைக்கிறேன்ற, என்னமோ கரைச்சி கொடுக்குறேன்ற, என்னமோ தொட்டுக்கோன்னு சொல்லு. என்ன நினச்சின்னுக்கிற உன் மனசுல? கொஞ்சம் ரொம்ப ஓவரா தான் போற, கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
மேம், டாக்டர் சொன்னது தான் நான் செய்ய முடியும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்ய முடியாது. தின்னா தின்னுங்க, தின்னலன்னா பட்னியாக கிடங்க. ஓகே பாய், நான் போயிட்டு வரேன்.
நட்டவழி குரங்கு கொஞ்சமான மாமியான்ற மரியாதை இருக்குதா? அவ பாட்டுக்கு வச்சுட்டு அவ பாட்டுக்கு போறா. வரட்டும் இன்னைக்கு என் மகன் ரெண்டுல ஒன்று பார்க்காத விட மாட்டா.
அக்கா என்னக்கா உங்க தீபா உங்க கொழுந்தனார் ஒய்ஃப் வந்துருச்சுங்களா இல்லையா?
இல்லை சின்ன பொண்ணு இப்பதான் வந்துட்டே இருக்கிறாங்களாம். இங்க தீபாவை காணோம்.
நான் தீபா மூஞ்ச பிரகாசமாக இருக்குது, என்ன கொழுந்தனார் ஒய்ஃப் வராங்கன்னு சொல்லி பிரகாசமாக இருக்கிறியா?
ஆனா நீ வேற சின்ன பொண்ணு, இன்னும் இருக்கிற வேலையெல்லாம் நான் தான் செய்ய வேண்டியதாக இருக்கும். மம்மனி ஒரு வேலை இப்படி இருக்கிற குச்சி இப்படி எடுத்து செய்யாது. பார்த்துக்கோ, இன்னும் டெய்லி தினம் தினம் சண்டையே தான் இருக்கு எனக்கும் அதுக்கும். ஆமாம் ஆமாம், அதுவும் உண்மைதான். ஒத்தா ஓரகத்தினாவே வீட்டில் சண்டை இல்லாத வீடு எந்த வீடு? சரி சரி, உங்கள் கிளி வேற நம்மளே தான் பார்க்குது, கொஞ்சம் அமைதியாக இரு. நல்லா இருப்ப, நல்லா இரு. எந்திரி எந்திரி.
ஆமாம் ரெட்டமுடி, உன் கொழுந்தனார் பொண்டாட்டிலாம் உங்கள் மாமியார் காலில் விழாதா?
யாரு இவளா? அவ நின்று நிற்கிற போஸ் பாரு, அவ போய் கிளவி காலில் விழுவாளா? நான் தான் ஏமானுக்கிற, அவ ஏமாறுவாளா?
ஆமாம் ஆமாம், நீ ரொம்ப ஏமாந்துன்னு படி ரெட்டமுடி.
ஸோ அமைதியாக இருங்க ரெண்டு பேரும். எப்படியோ ஒரு வழியாக வந்து அந்த அம்மா கிட்ட வந்து சேர்ந்துட்டப்பா, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்மா, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இல்லை உனக்கு உடம்பு சரியில்லைன்னா என்னால் அங்கேருந்து வர முடியல, அதனால தான் இங்கேயே இனிமேல் செட்டிலுன்னு சொல்லிட்டு எல்லாம் எழுதி கொடுத்து ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டோமா வேலையே.
சரி சரி வாங்க, ரோட்டில் நின்று பேச வேணாம், வீட்டுக்கு போகலாம். ஏய் தீபா கூட்டிட்டு வா. ஆ சரிங்க அத்தை. ஹலோ சார், எங்கே அம்மா பின்னாடியே போகிறீங்க? இந்த பேக்கை யார் தூக்கிட்டு வருவாங்க?
சாரிம்மா மறந்துட்டேன்.
ம் மறக்கும் மறக்கும், ரெண்டு வச்சா மறக்கும், எடுத்துகிட்டு போ. கவிதாக்கா, சின்ன பொண்ணக்கா, எப்படி இருக்கிறீங்க? என்னை ஞாபகம் இருக்குதுங்களா உங்களுக்கு? நாங்கள்லாம் நல்லா இருக்கிறோம். நீ நல்லா இருக்கிறியம்மா? எப்பயாச்சும் இப்பயாச்சும் உங்களுக்கு வந்து ஊரில் செட்டில் ஆகட்டும்னு ஒரு எண்ணம் வந்ததே. ஏன்க்கா மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்கிறீங்க? தீபாக்கா, ஏன் நான் வந்தது உங்களுக்கு பிடிக்கலையா? என்ன அஞ்சு இப்படி சொல்லிட்ட? நீ வரலன்னு தானே அஞ்சு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நான் போய் அப்படி நினைப்பேனா? அக்கா சொன்னா சமாசுக்கு சொன்னக்கா, இதுக்கெல்லாம் கோச்சிக்கலாமா? ஃபீல் பண்ணாதீங்க என்ன. சரி தீபா, நீ நூறு நாளைக்கு வேலைக்கு அட்டை கொடுத்துருந்தல்ல, அது எடுத்து வச்சுட்டு சொல்லட்டுமா? நாளையிலேருந்து நூறு நாள் வேலைக்கு போக போகிறோம் நாங்கள். ஏன் எடுத்து வைக்கிறீங்க? நாளைக்கு நானும் தானே வருவேன். அக்கா நானும் வரேன்க்கா, என்னுடைய அட்டை இங்கே தானக்கா இருக்குது. தீபாக்கா? ஆமாம்மா இங்கே தான் இருக்குது, நீ வரியா?
என்ன மஞ்சு, நீயும் வரேன்னு சொல்கிற? அங்கெல்லாம் வெயில்மா, உன்னால் இருக்க முடியாது.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, நானும் வரேன். சரியா? நாளைக்கு உங்களை வேலையில் பார்க்குறேன். சரி வாங்க தீபாக்கா, போகலாம். அதுக்கப்புறம் மொட்டை கிழவி தயத்தக்க தயத்தக்க நாடும், நான் போய் அமைதியாக உட்காந்துப்போம். சரி சின்ன பொண்ணு, சரி கவிதாக்கா, நாங்கள் போயிட்டு நாளைக்கு காலையில் வரோம்.
ஆ சரி அக்கா. என்னக்கா இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ ஒத்துமையாக இருப்பாங்களா, இல்லை வந்ததுனால இந்த புதுசில் மட்டும் இப்படி இருப்பாங்களா?
எல்லாம் வந்த புதுசில் அப்படி தான் சின்ன பொண்ணு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாரு, ரெண்டு பேரும் கட்லால கட்லால நம்மளுக்கு என்டர்டைன்மெண்ட் தான்.
எப்படியோ ஒன்று நம்மளுக்கு என்டர்டைன்மெண்ட் தான். சரிக்கா, வாங்கக்கா, சரி போவோம். இருங்க கவிதாக்கா, ஒன்று சொல்லிட்டு வந்துடுறேன்.
என்ன சின்ன பொண்ணு?
இங்கே பாருங்கள், சேனலை மட்டும் நீங்கள் இந்த வீடியோஸ் மட்டும் பார்க்குறீங்க. ஆனால் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்காவது அனுப்பி இந்த ஷேர் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மறக்காத அம்மா பொண்ணு சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நாளைக்கு நூறு நாள் வேலையில் உங்களை பார்க்கலாம்.
ஆமாங்க மக்களே, நீங்கள் மறக்காத அம்மா பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கோ.